ஒளியிலே தெரிவது தேவதா. ஒளி.
Hi friends, welcome to Anbu Audios. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்ம ஆடி மந்த்துக்கு last five point one amplifier full set two point one digital அப்படின்னு எல்லா கேட்டகரியிலையும் ஆஃபர் போட்டிருந்தோம். நிறைய பேர் நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்துருந்தீங்க. அவங்களுக்காக ஒன் டே மட்டும் அந்த ஆடி பதினெட்டு அப்படிங்கிற அந்த நாள் ஒன் டேக்கு மட்டும் நம்ம ஒரு பெரிய ஆஃபராக போட போகிறோம். இந்த ஆஃபர் வந்து பார்த்திங்கன்னா லோ பட்ஜெட்டில் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தாங்க. அதனால் இருக்கிறதுலே லோ பட்ஜெட்டில் நல்ல குவாலிட்டியான ஆம்பிளிஃபையர் லாஸ்ட் டைம் போட்டதை விட ஆஃபரில் போட்டதை விட ரொம்ப கம்மியாக போட்டிருக்கோம். தம்ப்நெயிலில் பார்த்துருப்பீங்க, இருந்தாலும் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நம்ம என்ன போட்டிருக்கோன்னு தெரியும். வீடியோ ஸ்கிப் பண்ணிவிட்டு பார்க்காதீங்க, வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த ஆம்பிளிஃபையர் எப்படி இருக்குது, உங்கள் கமெண்ட்ஸை உங்கள் தாட்ஸை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். லாஸ்ட் டைம் போட்டிருந்த ஆஃபரில் ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு வெர்சன் ஒன்று மெட்டல் கேபினெட்டில் போட்டிருந்தோம். Version two six thousand five hundred தான் நம்ம அக்ரிலிக் பேனலில் போட்டிருந்தோம். ஆனால் இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கே உங்களுக்கு அக்ரிலிக் பேனலில் வரும். நீங்கள் version one five thousand five ஹண்ட்ரடுக்கு எடுத்துக்கிட்டிங்கனாவே அக்ரிலிக் பேனலில் வரும். இந்த அக்ரிலிக் பேனலில் உங்களுக்கு ரெண்டு மூணு கலர்ஸ் இருக்குது. அது வந்து ஆப்ஷன் கிடையாது. ஏன்னா ஸ்டாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியாக இருக்கிறனால நம்ம செப்பரேட்டாக தான் போட்டு கொடுப்போம். இதில் ரெட்டு, க்ரீனு, எல்லோ, ஒயிட் அந்த மாதிரி நாலு கலரில் இருக்குது. பேனல் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபுல்லாக கிளாஸ் நாப்ஸ் வரும். இந்த ஆம்பிளிஃபையரில் லைட்டிங் வேணும்னாலும் அதுக்கேற்ற மாதிரி நம்ம சார்ஜ் பண்ணி லைட்டிங் போட்டுக்கலாம். ஆனால் நம்ம ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடில் ஸ்டாண்டர்டாக உங்களுக்கு லைட்டிங் வராது. இந்த ஆம்பிளிஃபையரில் five point one amplifier, Bluetooth, pen driver, aux, stereo effect அந்த மாதிரியான எல்லா ஆப்ஷனும் இருக்கிற ஆம்பிளிஃபையர். நெக்ஸ்ட்டு இந்த ஆம்பிளிஃபையரோட டெஸ்டிங் வீடியோ முன்னாடி பார்த்துருப்பீங்க. வேணும்னா சொல்லுங்கள், நான் செப்பரேட்டாகவும் அனுப்புகிறேன். ஏன்னா காப்பிரைட் வருது. இப்போது இன்சைடை பற்றி பார்ப்போம். இன்சைடுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம யூஸ் பண்ணியிருக்கிற transformer twenty four volt five ampere pure copper transformer தான். ரொம்ப லோ பட்ஜெட்டில் கொடுக்குறோம் அப்படின்ட்டு அலுமினியம் ட்ரான்ஸ்ஃபார்மர் நம்ம யூஸ் பண்ணல. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும், காப்பர் ட்ரான்ஸ்ஃபார்மர் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். டுவெல் வோல்ட்டில் ஒன் ஆம்பியர் வரும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரிஜினல் காப்பருங்கிறது நம்ம எல்லா ஆம்பிளிஃபையருக்குமே காப்பர் தான் யூஸ் பண்ணுவோம். நெக்ஸ்ட்டு ச ஃபில்டர் செக்ஷன் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு diode plus four thousand seven hundred மைக்ரோஃபெட்டில் fifty volt போட்டிருக்கோம். ரெண்டு கெப்பாசிட்டர் பேர் பண்ணி டுவெண்ட்டி ஃபோருங்கிறது ஏசியில், டிசி ஆகும்போது உங்களுக்கு டுவெண்ட்டி எயிட் வோல்டேஜ் வரும். நெக்ஸ்ட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கிற ப்ரீனா J B L mini Pro Logic board use பண்ணியிருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிஎஃப் வேல்யூவை எப்பவும் போல் நம்ம சேஞ்ச் பண்ணுறதை ட்ரிபிள் பேஸ் பூஸ்ட்டுக்காக நம்ம சேஞ்ச் பண்ணியிருக்கோம். இதில் ட்ரிபிள் பேஸோட எஃபெக்ட் நீங்கள் முன்னாடி கேட்டிருப்பீங்க, சாங்கில் எப்படி இருக்குது எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.
நெக்ஸ்ட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கிற பவர் ஆம்ப்னா twenty fifty plus two transistor low பட்ஜெட்டில் டிரான்சிஸ்டர் போட்டு நம்ம தரோம். இந்த டிரான்சிஸ்டர் வந்து பார்த்திங்கன்னா five two double zero one nine four three. இதில் நீங்கள் தாராளமாக ten inch ten inch double magnet subwoofer வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். டுவெல் இன்ச்சு ரெக்கமெண்ட் கிடையாது, சில பேர் யூஸ் பண்ணலான்னு சொல்லுவாங்க, நம்மக்கிட்ட ரெக்கமெண்ட் கிடையாது. டென் இன்ச்சு டபுள் மேக்னெட் வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸ்பீக்கர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா டுவெண்ட்டி ஃபிஃப்டிக்கு டிடிஐ சீரீஸில் நல்லா வாய்ஸ் கிளாரிட்டி இருக்கும். Plus six inches four inches speakers நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். எயிட் இன்ச்சஸும் யூஸ் பண்ணலாம், ஆனால் சிக்ஸ் இன்ச்சஸ் வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். இதில் நம்ம ஆடியோவில் யூஸ் பண்ணியிருக்கிறதும் ஒரு சிக்ஸ் இன்ச்சஸ் ஸ்பீக்கர் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ப்ளஸ் ஒயரிங்கெல்லாம் பாருங்கள், ரொம்ப நீட்டாக இருக்கும். ஆம்பிளிஃபையரில் ரொம்ப கம்மியான பொருள் இருந்தாலும் ஒயரிங் நீட்டாக இருக்கும். ஒயரிங் நீட்டாக பண்ணோம்னாவே நாய்ஸஸ் எதுவும் வராது. ப்ளஸ் அன்வான்ட் சிக்னல்ஸ் எதுவுமே வராது. நெக்ஸ்ட்டு ஒரு கூலிங் ஃபேன் கொடுத்துருக்கோம். இதில் ஸ்டீரியோ இன்புட்டும் வரும். நான் ஸ்டீரியோ இன்புட் போ எப்போவுமே நம்ம லாஸ்ட்டாக தான் கொடுப்போம். அதுக்கு முன்னாடியே நான் வீடியோ எடுத்துட்டேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பாட்டம் புஷஸ் எல்லாமே கோல்டு நாப்ஸ் போட்டு கொடுத்துருவோம். இதோட எக்ஸ்டெண்டட் ஆடியோ டெஸ்டிங் வீடியோ வேணும்னா எனக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் சென்ட் பண்ணுறேன். இந்த Amplifier எப்படி இருக்குது, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிஸ் யாராச்சும் இந்த Amplifier தேவைப்பட்டால் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இந்த ஆம்பிளிஃபையரை பற்றியான உங்கள் கருத்தை கீழே கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம நிறையா வீடியோஸ் இந்த மாதிரி ஆஃபரில் போட்டுக்கிட்டு இருக்கோம். நெக்ஸ்ட்டு என்ன ஆஃபர் போடலாங்கிறதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.